Vijay.
அட உங்களை உங்களை எல்லாரையும் ஒரு கை பார்த்துருவேன். What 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 உன்னை பெத்தாலா இல்லை யானைங்கண்ணா கக்கு சேலான்னு கேட்டேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அநாகரிகமாக பேசக்கூடியவர் sivaji krishnamurthy.
இடையில கூட ஒருத்தன் பேட்டி கேட்டான், 2.5 மாதம் ஜெயிலில் இருந்தீங்களே உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா? கலைஞர், கலைஞருக்கு பின்னால் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னால் உதயநிதி, உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி அப்படின்னு சொல்லுவோம். ஆண்மை இருக்குது, புள்ள பிறகுது. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா போட்டாங்க. இந்தியா என்பதெல்லாம் பேச்சாளர்னு சொல்கிறாங்க அதிமுகவில். நான் ரசிக்கக்கூடிய ஆளும் இல்லை.
சீமான், மோடி,
வளருவாய. இந்த நாட்டை ஏமாற்ற வந்த ஒரு பேடி.
விஜய்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
மேடைகளில் இந்த மாதிரி ஒரு டபுள் மீனிங்காக இருக்கட்டும், அந்த மாதிரி பேசுறது எப்போவே இருந்து ஆரம்பிச்சிங்க அந்த பேச்சுகளை?
இல்லை, அப்போத்துலேருந்தே உண்டு.
ம்.
நான் எப்போ மேடைக்கு வர ஆரம்பிச்சேனோ, என்ன தோணுதோ இல்லை, அதை முழுமையாக உள்வா ஒரு செய்தி படிக்கிறேன்னா 10 டைம் அதே படிச்சுட்டு இருப்பேன், அதே ஆசை போட்டிருப்பேன்.
என்ன தோணுதோ அதை பேசிடுறதா? ம். ம்.
அதுக்கு என்ன, ஆனால் வேலையெல்லாம் பார்ப்பேன்.
ஆ.
நான் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வசதியானவன் இல்லை.
ஆமாம். ஆ.
வேலையும் பார்ப்பேன். இதையே போட்டு ஒரு நைட் அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சி அந்த தீர்வை ரிகல்ஸ் பார்ப்பேன்.
ம். ம்.
எந்த மேடைக்கு போனால், இன்றைக்கி கூட எங்கன்னா ஊருக்கு போனால் அன்னைக்கு என்ன பேச போகிறோன்னா ரிகல்ஸ் பார்ப்பேன்.
ம். ம்.
மனசு சொல்கிறத வாயில் வராது.
ம்.
அதுக்கு உதாரணம் தான் புஸ்ஸி ஆனந்து, அந்த ஆதவ அர்ஜுனாலாம்.
ம். ஆ.
மனசில் ஒரு நல்லா நினைப்பாங்க, ஆனால் டெலிவரி பண்ண முடியல பார்த்தீங்களா?
ஆ.
அது ஏன்னா ரிகல்ஸ் பார்க்காது.
ம்.
இதெல்லாம் எனக்கு சிவாஜி கற்றுக் கொடுத்தது.
ஓ.
ரிகல்ஸ் இல்லாமல் மேடைக்கு வர மாட்டேன் எப்போவுமே.
ம்.
ஒரு விஷயத்தை 10 வாட்டி பேசுவேன்.
இப்போ நீங்கள் மக்களாலோ இப்போ பொதுமக்களோ அநாகரிகமாக பேசக்கூடியவர் sivaji krishnamurthy.
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னே.
ம்.
உரிமை இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது உரிமை இல்லை.
ம்.
நீங்கள் நினைக்கிறது கொச்சைன்னா அந்த கொச்சை கிச்செல்லாம் கிடையாது.
ம்.
நான் வந்து வடசென்னையில் பிறந்திருக்கேன்.
ம்.
வடசென்னை மொழி உங்களுக்கு தெரியும், உடல் மொழியாக இருக்கட்டும், லாங்குவேஜாக இருக்கட்டும்.
ம். ஆமாம்.
இங்கேருந்து நான் உருவாகிருக்கிறேன்.
ம்.
என்னோடய லாங்குவேஜ் எனக்காக நான் அமைச்சிக்கிட்ட பாணி, அதற்கான ரசிக்கிற கூட்டம், எனக்கான ஒரு கூட்டத்தை நான் உருவாக்கிட்டேன்.
ம். ம்.
அவனை போய் நான் ஏமாற்ற முடியாது. அதுதானே தவிர இதில் யாரையும் கொச்சையாக பேசணும் மொச்சையாக பேசணும்லாம் கிடையாது.
ம். ம்.
எனக்கு அங்கேருந்து என்ன வருதோ அதே பாணியில் திருப்பி அடிப்பேன்.
ம். ம்.
உங்களுக்கு பொதுவாக சொல்லுவாங்க ஒரு கதைகள்லாம் நான் கேட்டதெல்லாம், எதிரி எத்தகைய ஆயுதம் எடுக்கிறானோ அதற்கு இணைக்கு மேலான ஆயுதத்தை எடுப்பவன் தான் உண்மையான வீரன்.
ஆமாம். ம். ம். ம்.
ஒரு காலத்தில் நியாயமான அரசியல், நேர்மையான அரசியல்லாம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் பேசிகிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ அப்படி இல்லை. யாரை யார் தாக்கணும், அதுக்கு தரம் உண்டா இல்லையா அப்படிலாம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்குன்னா அண்ணாமலை 6000 கோடியை எடுத்துக்கிட்டு துபாய்க்கு போயிட்டாருன்னு பேசினாரா இல்லையா?
ம். ம். ஆமாம்.
அதுக்கு நான் என்ன கேட்டேன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
6000 கோடி சித்தரஞ்சன் சாலையிலேருந்து எடுத்துக்கின்னு ஏர்போர்ட் வாசல் வரைக்கும் போகலாம்.
ம்.
அங்கே என் கூட வர்றது எங்கள் போலீஸு.
ம்.
அது உள்ளே போனால் ஏர்போர்ட் உள்ளே அங்கே இருக்கிற போலீஸ் யார் போலீஸ்?
ம்.
உங்கள் அப்பா மோடி போலீஸ் தானே.
ம்.
அந்த போலீஸ் நான் முட்டைக்கு மயிராடா பிடுங்குச்சின்னு கேட்பேன். அது எளிமையாக போய் ரீச் ஆகும், நியாயமாக கேட்குறாருன்னு.
ம். ரீச் ஆகும். அதாவது கேட்க வேண்டிய கேள்வி கரெக்ட்டு தான்.
கண்டென்ட் ஒன்று, அதுக்கு நான் வைக்கிற விலை வேறு, விலை வேறு, மாடல் வேறு.
ம். ஓகே. இதுல முக்கியமான ஒரு கான்ட்ரோவர்சியில சிக்கின வேற ஒரு என்ன இந்த பேச்சு ரொம்ப கான்ட்ரோவர்சி ஆச்சு அப்படின்னா என்ன பேசுனீங்க மேடையில வேற?
கான்ட்ரவர்சி ஆச்சுன்னு இல்லை, எல்லாமே அப்படி தான் பேசுவாங்க. sivaji krishnamurthy பேச மாட்டீங்களா பேச மாட்டீங்களா.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து விந்தியா பேசுகிறதையோ, இப்போ இந்த பிஜேபி இப்போ ஒரு சேர்ந்த ஒரு பொண்ணு கஸ்தூரி அதெல்லாம் பேசுகிறதெல்லாம் செம தர லோக்கல் அப்படின்னு ஒரு முத்திரை குத்து.
ம். ஆ. ம். ம்.
அதாவது ஒருத்தருக்கு மக்கள் கூடுது.
ம். ம்.
இப்போ தமிழ்நாடு உளவு போலீஸ் எங்கள் முதலமைச்சர் ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி டெல்லிக்கும் ரிப்போர்ட் கொடுக்கும்ல, அது மாதிரி ஒருத்தனை கூடுற கூட்டத்தை குறைக்கிறதுக்கு அந்த அவதூறு கேஸுன்றது என்ன அது?
ம். ஆ. ம். ம்.
ஒருத்தனை வந்து அவன் பேசுகிற பேச்சை
டம்மி. ம்.
நம்மளுக்கு அப்படி கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போதே 23 அவதூறு கேஸு, 78 வரைக்கும் போயிருக்கிறேன்.
ம்.
நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு வீட்லேயும் தர டிக்கெட்டு தான், ஜெயிலுக்கு போனாலும் தர டிக்கெட்டு தான்.
ம்.
இங்கே பெரிய சுகமாக வாழ்ந்துட்டா தான் அங்கே போய் அந்த சுகம் பத்தாது.
ம்.
இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் தான் அங்கே போய் இந்தியன் டாய்லெட்டில் உட்கார முடியாது, முட்டி நோவும்.
ம்.
எல்லாம் இல்லை இங்கேயே விட. அதுக்கு தான் இடையில கூட ஒருத்தன் பேட்டி கேட்டான், 2.5 மாதம் ஜெயிலில் இருந்தீங்களே உங்களுக்கு கஷ்டமாக இல்லையான்னு.
ம். ம்.
எங்கள் அப்பன் கட்டின வீடை விட எங்கள் தாத்தன் கட்டின ஜெயிலு சூப்பராக இருக்குது போடான்னு.
ஆமா. சிக்கன் வேற.
புரியுதுங்களா? ஆமாம், 250 கிராம் 50. நான் இப்போ அப்படியே போகிற போக்கில் ஜெயிலில் சொல்லிட்டு போயிடுவேன், என்ன நீங்கள் சிக்கன்லாம் இடம் கம்மியாகுதுன்னு போய்டு.
ம். ம்.
உள்ளக்கிறவெல்லாம் கொலகாரன், அவங்ககிட்ட போய் அப்படி சொல்லிட்டு போன வாங்குவேனா அவன்?
ஆ. ம்.
அதனால் அதெல்லாம் ஜாலியாக எடுத்து போய் ஜாலியாக தூங்குவேன்.
உங்களுக்குன்னு ஒரு டயலாக் ஒண்ணு ஃபேமஸாவே இருக்கும் சோசியல் மீடியா. அந்த டயலாக் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ என்ன தலைவர் என்ன சொல்லுவாங்கன்னா, திமுகவில் கலைஞர், கலைஞருக்கு பின்னால் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னால் உதயநிதி, உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஆண்மை இருக்குது, புள்ள பிறகுது.
ம்.
கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி வந்தார்.
ம்.
உதயநிதிக்கு ஆண்மை இருந்தது, தளபதி வந்தார்.
ம்.
தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி வந்தார்.
ம்.
உதயநிதிக்கு ஆண்மை இருக்குது, இன்பநிதி வந்தார்.
ம்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா போட்டீங்களான்னு
இது எங்க வச்சு பேசுனது?
இங்கே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன்.
நெறைய இடத்துல சொல்லு.
ஆனால் அது மேக்சிமம் வட சென்னையில் இந்த துறைமுகம், ராயபுரம், பெரம்பூர், திருவிக்கா நகர் இந்த மாதிரி இடமா இருக்கும்.
ம். ம்.
அந்த நான் நீ நீட்டாக பேசிகிட்டே இருங்களேன், ஒரு கூட்டத்தில் இப்படியே ஒரு பேச்சு வந்து ரொம்ப நீட்டாக பேசும்.
ம்.
பேராசிரியர் அன்பழகன் வந்திருக்கார்.
ஆ.
அந்த கூட்டம் ரொம்ப தெளிவாக ஜென்டிலாக பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
என்னால் எல்லா மாடியிலையும் முடியும்.
ஆ.
எப்படி சிவாஜி எப்படி பப்பு, ஆமாம், இப்படி மயிலாப்பூரில் கூட்டம் போட்டு பியூராக வச்சுட்டு அதை சொல்லுவேன் நான்.
இப்படி பேசுனா அப்படி, இப்படின்னா இப்படியா? ம்.
நீங்கள் இன்றைக்கி வந்து ஃப்ரைட் ரைஸோ நான்வெஜ் சாப்பாடோ இருக்காது, ஒன்லி பியூர் வெஜ்ஜு சாப்பாடு தான் இன்றைக்கின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன்.
ம். ம். ம்.
அப்படி பேசியிருக்கும் போது அங்கே என்ன பண்ணிட்டாங்க, யாரோ ஒருத்தர் நம்மால் வந்திருப்பான் போல யாரோ செய்ய, ஏ கூட்டத்தை பேசுப்பான்னா நீ எதையோ பேசிகிட்டு இருக்கேன்றான்.
ம்.
நான் உயிரை குத்து சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கேன், என்ன நீ ஏன் இருன்றான்.
ஆ. ஆ. அது அவங்களுக்கு தெரியல. ஆ. இதுதான் அழகும் கூட. இன்னொன்னு நீங்க என்ன பேச வரங்கிறத நம்ம ஸ்லாங்ல சொல்றோம்.
செய்தியை சொன்னால் பதிகிற மாதிரி சொல்லணும்.
ஆ. ம்.
அதை நான் தெளிவாக சொல்லிட்டு போயிடுவேன். இப்போ இந்த அண்ணாமலையை கூட அப்படி தான் சொல்லுவேன் நான் சில நேரத்தில்.
ம்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானைங்கண்ணா கக்குச்சேடான்னு கேட்பேன்.
ம்.
அதெல்லாம் வந்து காமெடியாக சொல்கிறதுக்கு தான் தெரியும்.
ஆமா.
ஏன்னா தகுதி இல்லாதலாம் இப்போ இந்த 6000 கோடி எடுத்துகிட்டு போனது, அப்புறம் ஃபைல் 1 ஃபைல் 2 தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கொடுக்குறோம்ல தேர்தல் கமிஷனுக்கு, அதை எடுத்து ஃபைல் 1 ஃபைல் 2 இப்போ என்ன பிடிங்கிட்டியா?
ம். ம். ஆமா. ம்.
இப்போ நீ கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு, நீ தான் கட்சியில் இல்லாமல் காணாமல் போயிட்ட.
ம்.
அதில் ஒன்று இருக்குது எனக்கு, நான் இந்த கட்சியை உண்மையாக நேசிக்கிறேன் நேசிக்கலைன்றதுக்கு உதாரணம் தாய்ப்பாலை விட நேசிக்கிறேன்.
ம். ம்.
என் வாயில் உழுந்தாங்கன்னு வச்சுக்க, எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் அவங்க சைனா, அந்த சைனாக இருக்கிறவங்க சைனா இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது வந்து மறுக்க முடியாத உண்மையும் கூட.
ம். ம்.
அதுவாக நடக்குதா? இப்போ நீங்கள் எடுத்தீங்க தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, எச் ராஜா, இப்படி லைனாக எடுத்துக்கினீங்கன்னு வச்சிங்களேன், ராதிகா, குஷ்பு, இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க இப்போ?
ம். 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 பிஜேபி.
இருக்காங்க, அவ்வளோதான்.
ம். ம். ஆமா.
நானும் இருக்கேன்.
இருக்கேன் அப்படிங்கிறது.
ஆமாம், இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் நானும் நச்சேன்னு ஒருத்தர் சொல்ல, நீ எங்கே இருக்கேன்னா அந்த போர் வீரர்கள் ஓடுறாங்கல்ல, அதில் நானும் ஒருத்தன் சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
அது இல்லை, இருந்தால் இருக்கணும்.
ஓகே. நான் ஒரு குறிப்பிட்டாப்புல ஒரு 5 பேர சொல்றேன். உங்களுக்கு புடிச்ச டயலாக்ல இந்த காமெடியா சொல்லணும்னா. விஜய்,
தற்கொலை,
சீமான்,
உளர்வாயன்,
எடப்பாடி,
காலில் விழும் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த கடவுள்,
ராகுல் காந்தி,
தன்னையும் தன் குடும்பத்தையும் இழந்த ஒரு மாபெரும் தியாகத் தலைவர்,
மோடி,
இந்த நாட்டை ஏமாற்ற வந்த ஒரு பேடி,
உதயநிதி,
எங்கள் திமுகவை அடுத்த இலக்குக்கு எடுத்து செல்லப் போகின்ற அடுத்த தலைமுறையின் தலைவன்
இன்பநிதி,
இன்பநிதி. அவர் அரசியலுக்கு வரட்டும், அவரை பற்றி கருத்து சொல்கிறேன்.
திருமா,
திருமா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு திருமணமே முடித்து கொள்ளாத வாழும் காமராஜர்.
விந்தியா.
விந்தியா, அவள் எங்கே இருக்கானே எனக்கு தெரியல.
ம்.
விந்தியா என்பதெல்லாம் பேச்சாளர்னு சொல்கிறாங்க திமுகவில், அதிமுகவில்.
ம்.
நான் ரசிக்கக்கூடிய ஆளும் இல்லை. அவ அந்த பொம்பளைக்கு கவுண்டர் சொல்கிற அளவுக்கு தகுதியானவளும் இல்லை.
ம். உங்களோட எதிர்க்கட்சிக்காரங்களும் உங்கள கொண்டாடி இருக்காங்களா?
கண்டிப்பாக இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்கல்ல, அதை அது நீங்களாம் கேட்பீங்கன்னு பார்த்தேன், நல்ல வேளை கேட்டீங்க.
ம். ம். ம்.
நான் பிஜேபி ஆனால் உங்களை ரசிப்பேன், உங்களை கை கொடுத்துட்டு போயிடுறேன், ஃபோட்டோ எடுத்து நான் ஃபேஸ்புக்கில் போட முடியாதுன்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக எல்லா கட்சியிலையும், எனக்கு வேணாத கட்சியில் இருக்குது, அது குறிப்பாக பிஜேபியில்.
ம். ம்.
பிஜேபிக்காரன் தான் அந்த ராத்திரியில் பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு கிளிநாட்டு எங்கன்னா வேலைக்கு போய் திட்டு வேலைக்கு போயிருப்பானுங்கல்ல, 1:30 மணி 2 மணிக்கு போயிட உன் தலையை வெட்டுருவேன் அதை வெட்டுருவேன்னு எல்லாம் ஃபோன்லாம் பண்ணுவாங்க எனக்கு.
ம். ம்.
நான் இதில் வேடிக்கை என்னென்னா எந்த ஃபோனையும் எடுக்காமல் இருக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் தூங்கிட்டு அந்த ஃபோனை மார்க் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் அவனை போட்டு கலாய் பண்ண தவிர யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன். கூடுமான வரைக்கும் என் பக்கம் திருப்ப பார்ப்பேன்.
ம்.
அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் பேரை திருத்திருக்கேன், திமுக வர வச்சுருக்கேன்.
ம்.
என்கிட்ட ஃபோனில் பேசி தாவே காலை திருத்திருக்கேன், நாம் தமிழரை திருத்திருக்கேன், அதுவும் நடந்திருக்கு.
ம். ம். குஷ்பு அவர்களோட ஒரு பெரிய கான்ட்ரவர்சி சிக்கிச்சுல்ல. அப்போ மனம் உடைஞ்சு போனீங்களா? நம்ம அன்னைக்கு அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல நான் பேசுனது கரெக்ட் தான்.
இல்லையே, நான் பேசுனது என் ஸ்டைலில் கரெக்டு.
ம்.
அதில் நான் ஏன் மனம் உடையணும்? ஏங்க ஒரு பேசுனதில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையா?
ம்.
அதை விட கேவலம் தமிழ்நாட்டு ஜனங்களே கற்புக்கு கொடுத்த விளக்கணம் ஒன்று போதாது.
ம்.
கற்புக்கு கண்ணகியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம், ராமரை கொண்டாடிட்டு இருக்கிறோம், அந்த கட்சியில் இருக்குது அது.
ம்.
கற்பு குத்த விளக்கம் ரொம்ப அருமையான விளக்கம் இல்லை.
ம்.
அதனால் தரம் இல்லாதவங்கள தரம் இல்லாதவங்க தான் பேசுவேன். அதில் நான் என்றைக்கும் வருத்தப்பட்டேன். அதான் சொன்னேனே, 64 நாள் ஜெயில் வாழ்க்கையை நான் அதை ஒரு ஓய்வு இல்லத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் எடுத்துக்கினே தவிர, ஐயா கட்டின ஜெயிலு அதை வெளியே இருந்து பார்த்துருக்குறேன்.
ம். ம். ம்.
கேபிபி சாமி திறக்கும் போது கூட போயிருக்கிறேன் திறப்பு விழாவுக்கு.
ம்.
உள்ளே இருந்து ஒவ்வொரு பிளாக்கும் எப்படி வடிவமைச்சு கட்டுக்கிறான்னு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த டைமில் எனக்கு முன்னாடி 4 நாள் போன அண்ணன் செந்தில் பாலாஜியோட பேசுகின்ற பாக்கியமும் கிடச்சி. அதனால் அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிடைச்சதா? ஆ.
அவர் ஜூன் 14ஆம் தேதி போனார், நான் 18ஆம் தேதி போனேன்.
ஓ!
அவருக்கு வந்து அந்த மருந்து கொடுப்பாங்கள்ல ஆஸ்பத்திரி, அங்கே தான் ரூம் பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ஆ.
அதனால் போகும்போது வரும்போது பார்ப்பேன்.
இப்போ உங்கள ரசிக்கிறவங்க நெறைய பேர் இருந்தாலுமே, என்ன இப்படி பேசுறான் அப்படிங்கிற மாரி திட்டுறவங்களும் நெறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது கை கலப்பு ஆயிருக்குதா? ஏதாவது ஒரு பொது கூட்டங்கள்லயோ, மேடைகள்லயோ? ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்குதா?
அதாவது ஃபோனில் பேசுவானுங்க சார்.
ஆ.
என்னை அறிஞ்சவன், என்னை தெரிஞ்சவன் என்னை தாக்கணும்னு நினச்சா அது நடக்காதுன்னு நல்லா தெரியும்.
ம். ம்.
நான் இந்த ஊரில் பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்து எனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை இந்த ஊரில் கட்டி வச்சுருக்கேன்.
ம். ம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னா அரசியல்வாதி, பேச்சாளர் அது மட்டும் இல்லை, அதை தாண்டி ஒழுக்கமானவன்.
ம். ம்.
நம்மளுக்கு ஒரு பாதிப்புனா வந்து நிற்பான், நம்ம ஒரு தொல்லைன்னா அதை தீர்ப்பான்ற நம்புற அளவுக்கு இங்கே வாழறேன்.
ம்.
அதனால் அவ்வளோ சீக்கிரம் என்கிட்ட வந்துட முடியாது. அதனால் பயந்துக்கிட்டு அந்த ஃபோனில் கில்ல பேசிக்கிட்டு பண்ணுவான். நானும் திருப்பி கலாய்ச்சிட்டு நைட்டு 1 மணி 1:30 மணிக்கு ஃபோன் வந்தால் எங்கள் வீட்டில் ஒய்ஃபுக்கு தான் டிஸ்டர்பாக இருக்கும்.
ம்.
அந்த நேரத்தை ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்துடுவேன். அந்த மாதிரிலாம் என்ன அதுக்கு வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பு கொடுக்கவும் மாட்டேன். அப்படி வரத்துக்கு வாய்ப்பும் இல்லை. அப்படி நினச்சாவே அது ஆபத்துன்னு அவனுக்கு தெரியும்.
இந்த பேச்சிலேயே உங்களுக்குன்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்ததே இல்லைப்பா, இந்த மாதிரி ஒரு பெரிய இதாக இருக்கலாம், வரவேற்பாக இருக்கலாம், அல்லது ஒரு உதவியாக இருக்கலாம், இந்த இது பெரிய விஷயம் எனக்கு நடந்துச்சு வாழ்க்கையிலே அப்படின்னா என்னது அது உங்களுக்கு?
அதுதான் இப்போ பெரிய இதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்கள் பிறந்த நாளைக்கு போய் கோடிக்கணக்கான மக்களின் தலைவர் முதல்வர் என்னை அழைத்து ஒரு 6 நிமிடங்கள் என் தோளில் கை வைத்து என்னை நலம் விசாரித்து போனார். அது வாழ்நாளில் எனக்கு கிடைக்காத பாக்கியமாக நினைக்கிறேன். அதற்கு முன்னால் தலைவர் சிவாஜி, அதற்கு முன்னால் என் அண்ணன் KPP சாமி, தற்போதைய ஆண்டவன் KP Shankar.
நடந்ததுல இது வரைக்கும் மீள முடியாத துயரம், கஷ்டம்னா என்ன இருந்திருக்கு இது வரைக்கும்?
இல்லை, கஷ்டத்திலேயே வாழ பழகினவனுக்கு கஷ்டம் நான் நினைக்க தெரியாது. அதான் சொல்கிறேன்ல, காலையில் நீச்சல் தண்ணி, மத்தியானம் ஒன்று மரவள்ளி கிழங்கு இல்லை சக்கரவள்ளி கிழங்கு சாப்பாடு, நைட்டு நீங்கள் ஜெயிலில் தான் அச்சி சாப்பாடு போடுறத பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் ஒரு கிண்ணம் இன்னும் அந்த அந்த ஒரு கிண்ணத்தை மட்டும் பத்திரமா வச்சுருக்கேன். அந்த நைட்டு சாப்பாடை மொத்தமாக எல்லாரையும் உட்கார வச்சு அந்த கிண்ணத்தில் அளந்து எங்கள் அம்மா போட்டு அளவான சாப்பாடு சாப்பிட்டு ஒரு முட்டையை நாலாக்கி அதில் 4ல் ஒரு துண்டை சாப்பிட்டு SSLC வரைக்கும் படித்து காலேஜ் வரைக்கும் போய் அவ்வளவு வறுமையிலையும் வறுமை கொடுமை என்னை துரத்தினாலும் அதையும் நேசித்து அதிலிருந்து வெளியே வந்தவன் நான். அதனால் எனக்கு வந்து அந்த கஷ்டன்றது கிடையாது, சந்தோஷன்றது நான் இப்போ சொன்ன செய்திகள் இதுதான். சிவாஜியோடு நான் வாழ்ந்த காலம். தலைவர் கலைஞர் ஒரு முறை என்னை அழைத்து, நான் அடிக்கடிக்கு அந்த தாத்தா தாத்தான்னு ஒரு இது சொல்லுவேன், அவரோட வாழ்நாள் சாதனையை. அப்போது ஒருத்தன் திடீர்னு வந்து கடலூர்னு நினைக்கிறேன் அந்த தம்பி, கனிமொழி அக்கா வீட்டுக்கு போயிருக்கேன், கலைஞர் அங்கே இருக்காருன்னு பார்க்கறதுக்கு. அப்போ நேராக வெளியே வந்து திடீர், நீ என்னையா தலைவரை போய் தாத்தான்ற அப்படின்ட்டான். அப்போ நான் என்னோடய பாணியில் அவனுக்கு பதில் சொல்லிட்டேன். அதை நான் இங்கே சொல்ல வேணாம். நான் அந்த மாதிரி பதில் சொல்லி டென்ஷன் ஆகிட்டான் அவன். என்ன ஓத்தாங்க உமான்ற நீன்ட்டு. நான் போய் கலைஞர்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு நேராக உள்ளே போயிட்டான். அவர்கிட்ட சொல்லிட்டான். அப்படியே அவனை கூப்பிடுன்ட்டார். அவர் நான் போனவுடனே மொல்லமாக அந்த வலது கையை எடுத்து இந்த சோல்டர் மேலே வச்சுக்கிட்டு, வாயா நீ பேசுறதெல்லாம் கேட்டேன், இதை நீ அப்படியே தமிழ்நாடு முழுக்க கண்டினியூ பண்ணினா நம்ம ஆட்சியை யாரும் அகற்ற முடியாது.
அது இது மாதிரி எனக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய.
ம். ம். இறுதியா இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. இன்னும் என்னென்ன மாதிரி பிரச்சாரங்க, யுக்திகள் வச்சுருக்கீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுற கண்டிப்பாக தலைமை அறிவிச்சிருப்பாங்க. இன்னும் வேறு வேறு மாடுலேஷன், வேறு வேறு டயலாக்ஸ் எதுவும் ப்ரிப்பேராக போவீங்களா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ம்.
இப்போது எடப்பாடி பழனிசாமி டூர் போயிட்டுருக்காருல்ல, அதெல்லாம் உள்வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்.
சீமான் பேசுறதை உள்வாங்கியிருக்கேன். இன்னும் விஜய் டூர் போகல, போவாரா போக மாட்டாரா தெரியாது.
ம்.
இப்படியே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருப்பாரான்னு தெரியாது.
ம்.
அப்படியே போனாலும் ஒரு 6 மணிக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எல்லோரும் சொல்கிறாங்க.
ம். அது என்ன எல்லாரும் சொல்கிறீங்க 6 மணிக்கு மேலே?
எல்லாரும் சொல்கிறேன். நான் சொன்னால் அவங்ககிட்டலாம் போய் கேட்கலாம், என்ன கேட்குற?
<laughs> அது என்ன 6 மணிக்கு மேலே விஜய் வெளியே வர?
எல்லாரும் தானே சொல்கிறேன். வரல, இது வரைக்கும் வரலன்றேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்திருந்தா இல்லை நான் அன்றைக்கி வந்தார் இன்றைக்கி வந்தார் இப்போ இது மாதிரி சொல்கிறது தப்பு.
ம்.
வரலையே, இது வரைக்கும் வரலையே.
ம்.
ஏங்க நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வரும். ஒரு பிறந்த நாளுங்க, ஒரு கட்சியோட தலைவன் பிறந்த நாள் தொண்டர்கள் வாழ்த்து சொல்ல வருவாங்க.
ம்.
ஒன்று கட்சி ஆஃபீஸில் பார்க்கணும், இல்லை வீட்டில் பார்க்கணும், இல்லை பொதுவான ஒரு மண்டபத்தில் பார்க்கணும், ஏதாவது பண்ணணும்.
ம்.
அன்றைக்கி ஆளே எங்கே இருக்கான்னு காணுமே. வேறு வேறெல்லாம் சொல்கிறாங்க.
ம். என்ன சொல்கிறாங்க?
அந்த இடத்துக்கு போவேணாம், அந்த இடத்துக்கு போவேணாம். அது எனக்கு பழகாத வேலையும் கூட, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத வேலை.
ம். ம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணா சொல்லியிருந்தாலும் நான் ஒருவனுக்கு ஒருத்தின்றதில் உண்மையாக நம்புகிறவன்.
ம். ம்.
அந்த பாடத்தை தலைவர் சிவாஜி கற்றுக் கொடுத்துருக்காரு எனக்கு.
ம்.
அண்ணன் தளபதியும் அப்படி தான் வாழறாரு, உதயநிதியும் அப்படி தான் வாழறாரு.
ம்.
அதனால் அந்த செக்ஷன்லாம் வேணாம். தலைவனுக்கு தகுதி இல்லாத ஒரு தலைவன் தலைவனாக முயற்சி செய்கிறார்.
ம்.
அவர் முயற்சி வெற்றி அடைய வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
ம்.
அதனால் அதை எனக்கு
இன்னும் 2026 சூப்பராக பார்க்கலாம். அப்போ இன்னும் நிறைய நிறைய டைலாக்கோட.
வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த 200 தாண்டினா மட்டும்தான் எனக்கு திருப்தி.
ம்.
அவர் சொல்கிறது 200, அதை தாண்டணும். அதுக்காக நான் உயிர் கொடுப்பேன், உயிர் கொடுத்து போராடுவேன்.
ம்.
என்னோடய திறமை அத்தனையும் முயற்சி வைப்பேன். இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தாங்க. அதாவது ஆட்சிக்கு வரணும், அந்த வேலை பண்ணணும், இந்த வேலை பண்ணணும். மந்திரியை நீங்கள் கூட கேட்டீங்க, எந்த பதவி வேணுமா வேணாம்.
ம்.
பதவி கொடுத்தா அதுக்குரிய தகுதியோடு வாழ்வேன்.
ம்.
இல்லை என்றால் ஏமாற்றம் இல்லை. இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் போதும். இந்த கட்சி இருந்தால் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ மட்டும்தான் இந்த நாட்டில் பள்ளத்தில் இருக்கவனும் பாதிக்கப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் மிகவும் பின்தங்கியவனும் மேலே வரணும்னா இந்த கட்சி இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த அதுலேயும் ஆட்சியில் இருக்கணும்.
இப்படி இப்போ 2026ல் 200க்கு மேலே வெல்வோன்றீங்க. ஆனால் எதிர்கட்சிகள் பலமாக இருக்க.
ஏங்க நான் தான் சொல்கிறேன், போன 21லேயே இதை விட பலமாக இருந்து பிஜேபி 4 சீட்டு தான்.
ம்.
அந்த 4 சீட்டு இப்போ வராங்களான்னு மட்டும் பாரு, வேறு ஒன்றும் வேணாம்.
ம். ம்.
4 சீட்டு இது பாருங்க, தவெக, ஏடிஎம்கே, பிஜேபி, சீமான், பாமக, தேமுதிக, இதில் எது எது எங்ககிட்ட வரப்போகுதுன்றது எனக்கு தெரியாது.
ம். ம்.
அது தலைவர் தான் முடிவு பண்ணுவார்.
ம்.
ஆனால் இவை எல்லாத்தையும் சேர்த்து எப்படி வந்தாலும் என் பாணியில் சொல்லணுன்னா, அடங்க அம்மாவில் உங்களை எல்லாரையும் ஒரு கை பார்த்துருவேன்.
சூப்பர் தான். நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.